என்னுடைய சகோதர மொழி, இரண்டாவது தாய்மொழி. அதனால்தான் தமிழ் மொழி இப்படியாக படிக்க வேணும் என்று அந்த ஆர்வம் வந்தது. நான் மதுரை காஞ்சி வாசித்து மதுரை காஞ்சியில் உள்ள விஷயங்கள் பார்ப்பதற்கு நான் கீழடிக்கும் போனேன். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். நம்ம பகுதியில் தமிழ் ஆட்கள் இருக்கிறாங்க, மலையக தமிழ் ஆட்கள். அவர்களுக்கு ஒரு தமிழ் மொழியில் அறநெறி பாடசாலை உருவாக்க போவோம். அதை விட என்னுடைய விகாரையில் எல்லா மொழி போர்டு இருக்கிறது. அதில் முந்தி சிங்களத்தில் மட்டும், இப்போ நான் தான் தலைமை தேரராக இருக்கிறேன். இப்போ சிங்களத்திலும் இருக்குது, தமிழிலும் இருக்குது. தமிழ் கலாச்சாரம் பற்றி, தமிழ் கலாச்சார வரலாறு பற்றி பெருசாக தெரியாது. இந்து சமயம் படிப்பதற்கு தமிழ் மொழி படிக்க வேணும். அதனால் இந்து சமயம் படிக்க வேணும் என்ற ஒரு ஆர்வம் இருக்குது. தமிழ் என்றா யாழ், யாழ் என்றா தமிழ். வணக்கம், ஆய்பவன், நமோ புத்தாய. நான் எஸ் இந்தரதன தேரர். நான் களுத்துறை ஹொரண கணேகந்த விஹாரையில் இருக்கின்றேன். நான் அடிக்கடி யாழ்ப்பாணம் வருகிறேன். எனக்கு தமிழ் மொழி தெரியும். முதல்ல நான் கொழும்பு பௌத்த பாலி பல்கலைக்கழகத்தில் தமிழ் டிப்ளோமா படித்தேன். பௌத்த தேரர்கள் சிங்கள மொழியும் பாலி மொழி, சமஸ்கிருத மொழி, ஆங்கில மொழி அந்த மொழிகள் படிக்கிறாங்க. அதை விட தமிழ் மொழியும் இப்போ அந்த பிரிவினா பாடங்களில் பிரிவினா பாடசாலைகள் படிக்க வேணும். இப்போ நான் தமிழ் ஆசிரியராக தான் அங்கே பிரிவினா களுத்துறை ஒரு பிரிவினையில் வேலை செய்கிறேன். தமிழ் ஆசிரியர் என்றால் தமிழ் மொழி படிக்க வேணும். அதனால் நான் தமிழ் மொழி படிக்கிறேன். அதை விட என்னுடைய சகோதர மொழி இரண்டாவது தாய்மொழி. அதனால்தான் தமிழ் மொழி இப்படியாக படிக்க வேணும் என்று அந்த ஆர்வம் வந்தது. நிறைய தமிழ் மொழியில் எழுதப்பட்ட சங்க நூல்கள் மாதிரி பல நூல்கள் இருக்கிறது. எட்டு தொகை, பத்து பாட்டு, அந்த பல நூல்களில் பௌத்த நூல்கள் இருக்கிறது. ஐம்பெரும் காப்பியங்களில் மணிமேகலை போன்ற நூல்கள், பல பௌத்த நூல்கள் இருக்குது. அதனால் அந்த நூல்கள் வாசிக்க வேணும். அந்த நூல்கள் நூல்களில் உள்ள பல உபதேசங்கள் மக்களுக்கு சொல்லலாம். அதனால் அதுக்கு தமிழ் மொழி கண்டிப்பாக படிக்க வேணும். தமிழ் மொழி அப்படி படிக்க முடியும் என்றால்தான், தமிழ் அறிவு அப்படி இருக்கு என்றால்தான் அந்த புத்தகங்கள் வாசிக்க முடியும். அதனால் தான் தமிழ் மொழி படிக்கிறேன். எனக்கும் அதிகமாக தமிழ் மொழி அப்படி தெரியாது. அதனால் பயத்துடன் வந்தேன். ஆனால் வந்த நேரத்தில் இந்த வார இரு சனி மற்றும் ஞாயிறு இரு நாள் தான் வகுப்பு நடந்தது.
வந்த நேரத்திலிருந்து எந்த ஒரு பயம் வர இல்லை, ஆசை தான் வந்தது. எல்லாம் வந்து சகோதரர்கள் மாதிரி எனக்கு உதவி செய்தார். மற்றும் ஆசிரியர்கள், எச்எம்ஆர்கள் அவங்க எல்லாமே வந்து எனக்கு உதவி செய்தார். என்னுடைய சிவலிங்கராஜா சார், பேராசிரியர் சிவலிங்கராஜா சார் எனக்கு ஆய்வுக்காக வேண்டிய எல்லா நூல்கள் எனக்கு சார் கொடுத்தாங்க. அதே போல் விசாகரூபன் சார் நிறைய நூல்கள் எனக்கு கொடுத்தாங்க, உதவி செய்தார். எப்படி இந்த தமிழ் மொழி படிக்க வேணும், தமிழ் மொ தமிழ் மொழியில் உள்ள அந்த நான் படிக்க வேண்டிய திசைகள் மொழியில் உள்ள அவர் கூறினார், அவர்கள் கூறினார். சவால்கள் என்றால் எனக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. ஏனென்றால் தேரர்கள் சின்ன வயதிலிருந்து மனப்பாடம் செய்ய வேணும், அந்த பழக்கம் எனக்கு இருக்குது. அதனால் மணிமேகலை மாதிரி நூல்களில் உள்ள பாடல்கள், நான் கவிதைகள் மனப்பாடம் பண்ணிட்டேன். இந்த மனப்பாடம் பண்ணுவதை எனக்கு சவால் சிக்கலாக இருக்கு இல்லை. சின்ன வயதிலிருந்து அந்த பழக்கம் எனக்கு இருந்தது. அதனால் பெருசாக சவால்கள் இல்லை. நன்றாக படித்தேன். எனக்கு சமஸ்கிருதம், பாலி மாதிரி மொழிகள் படி பழக்கம் இருக்குது. அதனால் இந்த மொழியும் பெருசாக எனக்கு சவாலாக சிக்கலாக ஒன்றும் இல்லை. மணிமேகலத்தில் உள்ள கவிதை ஒரு தானம் பற்றி உள்ள ஒரு கவிதை. தானம் தாங்கி சீலம் தலை நின்று போன பிறப்பில் புகுந்ததை புத்ததம்ம சங்கயன முத்திர மணியை மும்மையின் வணங்கி சரணாகதியாய் சரண் சென்று அடைந்த பின் என்று மணிமேகலத்தில் ஒரு அழகான பாடல். அர்த்தம் என்றால் தானம் தாங்கி தான் நம்ம பௌத்த சமயத்தில் உள்ள முக்கியமான மூன்று காரணம் இருக்கு. தானம் கொடுப்பது மற்றும் ஒழுக்கம், மூன்றாவது தியானம். இந்த மூன்று விஷயங்கள் பற்றி மணிமேகலத்தில் இருக்குது. அதில் தானம் தாங்கி சீலம் தலை நின்று தானம் கொடுத்து ஒழுக்கம் தலை நின்று வைத்து அது அதுக்கு முக்கிய இடம் கொடுத்து போன பிறப்பில் புகுந்ததை பூர்வ ஜன்மன்கள் கடந்த ஜன்மன்கள் பற்றி அறிவு வந்தது என்று பௌத்த சமயத்தில் உள்ள புப்பே நிவாசானுசதி ஞானம், போன ஜன்மங்கள் பார் பார்க்குவதற்கு உள்ள ஞானம் கிடைத்தது என்று தான் அந்த பாடலில் அர்த்தம். பாலி மொழியும் தெரியும். அதனால் இது பாலி மொழி மாதிரி தான். அந்த பல நூல்கள் பார்க்கும்போது மனப்பாடம் செய்யும் போது பௌத்த திரிபிடகத்தில் உள்ள பல உபதேசங்கள், திரிபிடகத்தில் உள்ள பல காரணங்கள் நான் மனப்பாடம் செய்தேன். வேறு மொழியை நான் படிக்க போக இல்லை. இதில் தமிழ்லேண்டா ஒரு கடல் மாதிரி தான். ரெண்டு மூன்று நூல் தான் நான் வாசித்தேன். இன்னும் நூல்கள் படிக்க வேணும். அந்த படிப்பதற்கு ஏதோ ஒரு இப்படியான பட்டம் படிக்க வேணும். நான் பிஹெச்டி மாதிரி படிக்க வேணும். இந்து சமயம் படிப்பதற்கு தமிழ் மொழி படிக்க வேணும். அதனால் இந்து சமயம் படிக்க வேணும் என்ற ஒரு ஆர்வம் இருக்குது. பிஹெச்டி மாதிரி இன்னும் இன்னும் தமிழ் படிக்க வேணும். இந்தியாவில் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு ஏதோ ஒரு டிகிரி மற்றும் டிப்ளோமா படிக்க ஆசை இருக்குது. கனவு தான் இலங்கை யாழ் யூனிவர்சிட்டியில் இப்படியான பட்டம் எடுக்கிறது ஒரு கனவாக இருக்கிறது. வாழ்க்கை எப்படி கட்டுவது, வாழ்க்கை நன்மைக்காக தான் அதில் காரணங்கள் இருக்கிறது. பௌத்த சமூக பௌத்தர்களுக்கு எனக்கு சொல்ல முடியும் தர்மங்கள் அந்த போதனைகள் கூறும்போது இந்து சமயத்திலே உள்ள காரணங்களும் அவர்களுக்கு அவங்களுக்கு பேச முடியும். பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது எனக்கு அந்த போக முதல் யூனிவர்சி பல்கலைக்கழகத்துக்கு போக முதல் எனக்கு உள்ள சிக்கல் தான் பன்னிரெண்டு மணிக்கு முதல் நாம் பகல் உணவு சாப்பிட வேணும். அதுக்கு பிறகு நாங்கள் சாப்பிட முடியாது. ஆனால் நான் யூனிவர்சிட்டிக்கு படிக்க சென்ற பிறகு விசாகரூபன் சார் கூறினார், சுவாமி உங்களுடைய கலாச்சாரத்தில் எப்படி அந்த ஒழுக்கங்கள் இருக்கிறதோ அந்த ஒழுக்கம் மாதிரி உங்களுக்கு இங்கே படிக்கலாம், பிரச்சனை எதுவும் இல்லை. பன்னிரெண்டு மணிக்கு முதல் நீங்கள் வகுப்பில் நிற்க வேண்டாம், வெளியேக்கு போய் சாப்பிட்டு வாருங்கள் என்று கூறினார். எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வர இல்லை, இதுவரை வர இல்லை, எதிர்காலத்தில் தெரியாது. என்னுடைய ஒரு கனவு தானே யாழ் யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு பட்டம், ஏதோ ஒரு சர்டிஃபிகேட் இருந்தாலும் எனக்கு போதுமே. அதுக்கு காரணம் தமிழ். நான் முந்தியும் சொன்னேன், தமிழ் என்றா யாழ், யாழ் என்றா தமிழ். அதனால் யாழ் யூனிவர்சிட்டியில் ஏதோ ஒரு இப்படியான பட்டம் எனக்கு போதும், மிக சந்தோஷம். இதை பற்றி நிறைய தேரர்கள் தமிழ் படிக்கிறாங்க, ஆசை இருக்கிறது. ஆனால் நாட்டில் உள்ள வடக்குக்கு உள்ள பிரச்சனை சிங்கள ஆசிரியர்கள் இல்லை. அதே அதே பிரச்சனை தென்பகுதியில் உள்ள பிரிவினா பாடசாலையில் இருக்கிறது. தமிழ் தெரிஞ்ச ஆசிரியர்கள் இல்லை, தமிழ் தெரிஞ்ச ஆசிரியர்கள் குறைவு. அதனால்தான் அதுதான் மிக மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் ஆசை இருக்கிறது படிப்பதற்கு மாணவர்களுக்கு.
ஆசிரியர்கள் இல்லை. தமிழில் உள்ள எல்லா நூல்கள் பிடிக்கும். என் நான் ஆ ஆய்வு செய்த நூல் எனக்கு மிக விருப்பம் மணிமேகலை. அதில் ஆய்வு தலைப்பு தான் மணிமேகலை கூறும் பௌத்த சிந்தனைகள் என்ற நூல். திருக்குறளும் ஆசை. திருக்குறள் மற்றும் அந்த பத்துப்பாட்டு, எட்டு தொகை, மதுரை காஞ்சி, மதுரை காஞ்சி ஆசை. நான் மதுரை காஞ்சி வாசித்து மதுரை காஞ்சியில் உள்ள விஷயங்கள் பார்ப்பதற்கு நான் கீழடிக்கும் போனேன். தமிழ்நாட்டில் கீழடி வரை போனேன். எனக்கு மொழி தெரியாத அந்த, ஆனால் அந்த அந்த கலாச்சாரம் மற்றும் அந்த சமுதாயம் பற்றி அதிகமாக நான் படித்தேன். கீழடி சென்று கீழடி அந்த அது அந்த அந்த சொற்களில் பேச முடியாத அந்த வரலாறு பற்றி எல்லா நூல்கள் ஆசை. மதுரை காஞ்சி மணிமேகலை தான் எனக்கு ஆசை இருக்குது. ஆனால் நான் மரியாதை செய்கிற நூல் நீங்கள் எல்லாம் மாதிரி திருக்குறள் தான். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். அதை விட நான் விருப்பமான ஒரு பாடல் அதில் இருக்குது. தானம் தம தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனில். ஏனென்றால் தானமும் தவமும் காரணமாக தான் இந்த உலகத்துக்கு மழை போன்ற வளங்கள் இருக்கிறது என்று திருக்குறளில் இருக்கிறது. அதே மாதிரி தம்மபதத்தில் இருக்குது. திருக்குறள் என் தம்மபதம் தம்மபதத்துக்கு என் மனதில் எவ்வாறு மரியாதை இருக்கிறது, அதே மரியாதை திருக்குறளுக்கும் இருக்குது. ஆய்வு செய்யும்போது என்னுடைய தலைப்பு தான் மணிமேகலை கூறும் பௌத்த சிந்தனைகள். என்னுடைய எனக்கு உள்ள ஆசிரியர் தான் விசாகரூபன் சார், பேராசிரியர் விசாகரூபன் சார். சேட கீழே இருந்து தான் நான் அந்த ஆய்வு செய்தேன். அந்த ஆய்வில் பண்ணும் ஆய்வு செய்யும் போது தான் வரலாறு பற்றி எனக்கு இலங்கை வரலாறும் தமிழகத்தில் வரலா வரலாறு பற்றியும் நன்றாக எனக்கு அறிவு வந்தது. என்ன மணிமேகலத்தில் பதினொன்றாவது காதையில் இப்போ சிவனொளி பாதமலை சிவனொளி பாதமலை பற்றி அதில் எழுதியிருக்கு. இப்போ இந்துக்கள் சிவனுடைய பாதம் என்று தான் அதை நம்புவார், சிவனுடைய என்று. ஆனால் மணிமேகலத்தில் கிறிஸ்துவுக்கு முன் எழுதப்பட்ட மணிமேகலத்தில் புத்தருடைய அடிச்சுவடு சமந்த என்று மலை மீது, சமந்த மலை என்று தான் சிங்களவர்கள் இப்போவும் அந்த சிவனொளி பாத மலையிலுக்கு அழைப்பாங்க. சிவனொளி பாத மலை புத்தருடைய அடிச்சுவடு வைத்திருக்கேன்னு மணிமேகலத்தில் இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம்தான் பன்னிரு நிதானங்கள் பற்றி மணிமேகலத்தில் கூறியிருக்கிற முப்பது காதையிலிருந்து பன்னிரு நிதானங்கள் என்றால் பௌத்தர்கள் தனது முக்கியமான திரிபிடகத்தில் புத்தர் புத்தர் கூறிய முக்கியமான விஷயம்தான் அந்த பன்னிரு நிதா நிதானங்கள். வாழ்க்கை எப்படி தோன்றுகிறது, ஏன் வாழ்க்கை இப்படி கிடைக்கிறது என்று அந்த படிச்ச சமுப்பாத என காரணம்தான் மணிமே புத்தர் படிச்ச சமுப்பாதத்தில் கூறியிருந்த கூறினார். அந்த விஷயத்தை அதே மாதிரி மணிமேகலத்தில் எழுதி இருக்க ஆய்வு, அதுதான் என்னுடைய முக்கியமான ஆய்வு தலைப்பு. அதில் அந்த அவித்யா பச்சா சங்காரா, சங்கார பச்சா விஞ்ஞான, விஞ்ஞான பச்சா நாமரூப என்று அந்த பன்னிரு நிதானங்கள் பற்றி அழகாக எழுதியிருக்கு. அதை மணிமேகலத்தை முந்தி நான் வாசிக்கும் போது அந்த அந்த கருத்து எனக்கு தெரியாது. ஆனால் ஆய்வு செய்யும் போது தான் மணிமேகலத்தில் அந்த கருத்து நான் கண்டேன். மணிமேகலம் என்றால் நான் நினைக்கிறேன் திரிபிடகத்தில் திரிபிடகம் தான் அதில் திரிபிடகத்தில் உள்ள எல்லா காரணங்கள் மணிமேகலத்தில் இருக்கு என்று இறுதியில் சொல்லலாம். அதுதான் என்னுடைய ஆய்வு முடிவு. ஆய்வில் இறுதியில் சொல்ல வேண்டிய விஷயம், திரிபிடகம் ஒருவருக்கு தெரியாது என்றால் அவர் கண்டிப்பாக மணிமேகலத்தை வாசிக்க வேணும். திரிபிடகத்தில் உள்ள பௌத்த சமயத்தில் உள்ள முக்கியமான விஷயங்கள் மணிமேகலத்தில் இருக்கு என்று காரணம்தான் ஆய்வின என்னுடைய இறுதி முடிவு. நான் இந்த மொழியை படித்தேன். இந்த மொழி என்றால் மற்றவருக்காக உதவிக்காக இருக்க வேணும். சமஸ்கிருதத்தில் இருக்குதானே பரோபகாராய மிதம் சரீரம் என்று சமஸ்கிருதத்தில் இருக்கு. என்னுடைய வாழ்க்கை மற்றவருடைய உதவிக்காக இருக்க வேணும் என்று. ஆனால் நான் இப்போ நம்ம விகாரை அறநெறி பாடசாலை இருக்குது. நம்ம பகுதியில் தமிழ் ஆக்கள் இருக்கிறாங்க, மலையக தமிழ் ஆக்கள். அவர்களுக்கு ஒரு தமிழ் மொழியில் அறநெறி பாடசாலை உருவாக்க போவேன். அதை விட என்னுடைய விகாரையில் எல்லா மொழி போர்டு இருக்கிறது. அதில் முந்தி சிங்களத்தில் மட்டும், இப்போ நான் தான் தலைமை தேரராக இருக்கிறேன். இப்போ சிங்களத்திலும் இருக்குது, தமிழும் இருக்குது. கணேகாந்த விகாரை என்று சிங்களத்திலும் தமிழும் இருக்குது. நம்ம அறநெறி பாடசாலை வகுப்புகளில் பெயர்கள் தமிழில் இருக்குது. ஆனால் ஊர் மக்கள் விருப்பம். அவர்கள் நான் இந்த யாழ்ப்பாணம் வரும்போது ஒரு நாள் நாங்களும் போக வேணும், தமிழ் ஆக்களுடன் கதைக்க வேணும், என எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்காது. அப்படி அப்படி சந்தோஷத்துடன் பேசுவார். தமிழ் மொழியை சிங்கள மக்களுக்கு படிப்பதற்கு முதிர் முந்தியும் நான் சொன்னேன், ஆசிரியர்கள் குறைவு. அவர்கள் நன்றாக படிக்க வேணும். இந்த கலாச்சாரம் பற்றி, வரலாறு பற்றி, மற்றும் அந்த தமிழ் மொழியில் உள்ள பெருமை பற்றி. சிங்களாக்களுக்கு தமிழ் பற்றி, தமிழ் மொழி பற்றி, தமிழ் கலாச்சாரம் பற்றி, தமிழ் கலாச்சாரத்தில் வரலாறு பற்றி பெரிசாக தெரியாது. பத்திரிகைகள் பத்திரிகைகள் உள்ள விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும். அதனால் அதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. அவருக்கு தெரிஞ்ச விஷயம் அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் மட்டும். தமிழ் மொழி மொழியில் உள்ள பெருமை பற்றி, அந்த தமிழ் அந்த கலாச்சாரம் பற்றி, தமிழ் மக்களுடைய வரலாறு பற்றி எதுவும் சிங்களாக்களுக்கு பெரிசாக தெரியாது. அதனால் தான் பிரச்சனை.
தமிழ் மொழியில் உள்ள நூல்கள் சிங்கள மொழியில் எழுத வேணும். தமிழ் அந்த கலாச்சாரங்கள் சிங்கள மொழியில் எழுத மக்களுக்கு சொல்லித்தர வேணும். அப்படி பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும் நாங்கள் சேம் கல்ச்சர், ஒரே கல்ச்சர், ஒரே மொழி மாதிரி இருக்கென்று அவருக்கு தெரியும். நன்றி, வணக்கம்.